ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா திருப்புதல் தேதி பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி நான்கு.
அனைவருக்கும் ஒத்துழைப்பு கொடுங்கள், சகயோகியாக மாற்றுங்கள். எப்பொழுதும் இடைவிடாத களஞ்சியம் இயங்கட்டும். இன்று பாப்தாதா சுயம் தன்னுடன் குழந்தைகளின் சிறப்பான பிறந்த நாளான சிவ ஜெயந்தியை கொண்டாட வந்துள்ளார். குழந்தைகளான நீங்களும் தனது பரலௌகீகம் மற்றும் அலௌகீக தந்தையின் பிறந்த நாளை கொண்டாட வந்துள்ளீர்கள். தந்தை குழந்தைகளின் பாக்கியத்தை பார்த்து ஆஹா என்று மகிழ்ச்சி அடைகின்றார். ஆஹா, எனது பாக்கியம் நிறைந்த குழந்தைகளே, தந்தையுடனேயே உலகின் இருளை அகற்ற அவதரித்த குழந்தைகள். முழு கல்பத்திலும் இது போன்ற பிறந்த நாள் யாருக்கும் வருவதில்லை. பரமாத்ம தந்தையுடன் இணைந்து கொண்டாடுகின்றீர்கள். இந்த அலௌகீக அதி உன்னதமான தனித்துவம் வாய்ந்த பிறந்த நாளை பக்த ஆத்மாக்களும் கொண்டாடுகிறார்கள். ஆனால் குழந்தைகளான நீங்கள் சந்திப்பை கொண்டாடுகிறீர்கள். பக்த ஆத்மாக்கள் புகழ் பாடுகிறார்கள், மகிமை பாடுகிறார்கள், அழைத்து கொண்டிருக்கிறார்கள். பாப்தாதா பக்தர்களின் புகழையும் கூக்குரலையும் கேட்டு அவர்களுக்கும் வரிசைப்படியாக பாவனைக்கான பலனை தருகிறார். ஆனால் பக்தர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையே வேறுபாடு உள்ளது. நீங்கள் செய்த உன்னதமான கர்மம் மற்றும் சிரேஷ்ட பாக்கியத்தின் நினைவை நன்றாகவே கொண்டாடுகிறார்கள். எனவே பாப்தாதா பக்தர்களின் பக்தியின் லீலைகளை பார்த்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். ஏனென்றால் நினைவார்த்தத்தை மிக நன்றாகவே காப்பியடித்துள்ளனர். அவர்களுக்கு இந்த நாளில் விரதம் இருக்கின்றனர். தற்காலிகமாக அல்பகால அன்ன ஆகாரத்தில் தூய்மையை கையாளுகின்றனர். நீங்கள் முழு தூய்மையை விரதம் மேற்கொள்கிறீர்கள். இதில் ஆகாரம், விவகாரம், வார்த்தை, செயல் அனைத்தும் முழு பிறவியிலும் விரதத்தை கடைபிடிக்கிறீர்கள். ஆகவே பக்தர்களின் புத்தியும் குறைந்தது இல்லை. நன்றாகவே நினைவார்த்தத்தை காப்பியடிக்கின்றனர். சங்கம யுகத்தில் வாழ்நாள் உள்ள மட்டிலும் மனம், சொல், செயலில் தூய்மையாக வாழ்ந்தே ஆக வேண்டும். ஆகவே பக்தர்களின் புத்தியும் குறைந்தது அல்ல. பக்தியில் நன்றாகவே இதை காப்பி செய்துள்ளனர். நீங்கள் அனைவரும் வீணானவற்றை சமர்ப்பணம் செய்து சக்திசாலியாக ஆகியுள்ளீர்கள். அதாவது தனது தூய்மையற்ற வாழ்க்கையை சமர்ப்பணம் செய்துள்ளீர்கள். உங்கள் சமர்ப்பணத்தின் நினைவாக பலியும் தருகிறார்கள். ஆனால் தன்னை பலியிடுவது இல்லை, ஆட்டை பலி தருகின்றனர். பாருங்கள், எவ்வளவு நன்றாக காப்பி செய்துள்ளார்கள். ஆட்டை ஏன் பலியிடுகிறார்கள்? இதையும் நன்றாகவே காப்பி செய்துள்ளனர். ஆடு என்ன செய்கிறது? மே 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 என கத்துகிறது அல்லவா? ஆனால் நீங்கள் எதை அர்ப்பணம் செய்கிறீர்கள்? நான், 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 தேக அபிமானம் எனும் நான். ஏனென்றால் இந்த நான் எனும் அகந்தையில்தான் தேக அபிமானம் வருகின்றது. அந்த தேக அபிமானமே அனைத்து விகாரங்களுக்கும் விதையாகும். பாப்தாதா முன்பும் கூறியுள்ளார், அனைத்தையும் அர்ப்பணம் செய்வதில் நான் எனும் தேக அபிமானம் தடையாக உள்ளது. நான் நான் தேகம், தேக சம்பந்தம், தேகத்தின் சாதனங்களை அர்ப்பணம் செய்வது சுலபம். இதனை செய்து விட்டீர்களா? இதுவும் செய்யவில்லையா? முன்னேற முன்னேற நான் எனும் எண்ணமும் அதிநுட்பமானதும் ஆழமானதும் ஆகிறது. மேலோட்டமாக நான் என்பது அழிவது சுலபம். ஆனால் நான் என்பதில் ஆழம் பரமாத்ம பிறப்புரிமையின் அதிகாரத்தின் மூலமாக விசேஷ தன்மைகள் பிராப்தமாகிறது. புத்தியின் வரதானம், ஞான சொரூபம் ஆவதற்கான வரதானம், சேவைக்கான விசேஷ வரதானங்கள். இதனை பிரபுவின் வரப்பிரசாதம் என்றாலும் நான் என்பது இது மிகவும் ஆழமானது. நான் சொல்வது செய்வது சரி, அதுவே நடக்க வேண்டும். இந்த ராயலான நான் எனும் அகந்தை முன்னேறும் கலையில் சுமையாகிறது. ஆகவே பாபா கூறுகிறார், நான் என்பதை அர்ப்பணம் செய்து விடுங்கள். நான் என்பதும் இல்லை, எனது என்பதும் இல்லை. பிரபுவின் வரப்பிரசாதம், பிரபுவின் வரதானம், பிரபுவின் சிறப்பு தன்மைகள். ஆகவே உங்கள் அனைவரது சமர்ப்பணமும் எவ்வளவு ஆழமானது. சோதனை செய்தீர்களா? சாதாரண நான், ராயலான நான் இரண்டையும் அர்ப்பணம் செய்து விட்டீர்களா? செய்து விட்டீர்களா அல்லது செய்து கொண்டு இருக்கிறீர்களா? செய்தே ஆக வேண்டும். நீங்களும் சாகத்தான் வேண்டும் என சொல்வீர்கள். ஆனால் இறப்பது என்பது இறைவன் மடியில் வாழ்வது இது இறப்பது இறப்பது அல்ல. இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு தேவ ஆத்மாக்களின் மடியில் பிறப்பது. எனவே மிகவும் மகிழ்ச்சியாக சமர்ப்பணமாகின்றீர்கள். கதறுவது இல்லையே? இல்லை. பக்தியில் கூட கதற கதற செய்யும் பலி ஏற்புடையது ஆகாது. யாரொருவர் எல்லைக்கோட்பட்ட நான் எனது என்பதை மகிழ்ச்சியுடன் அர்ப்பணம் செய்கிறார்களோ அவர்கள் பல ஜென்மத்திற்கும் ஆஸ்திக்கு அதிகாரி ஆகிறார்கள். சோதனை செய்யுங்கள். எந்த ஒரு வீண் எண்ணம், சொல், செயல் யாவிலும் மாற்றத்தை மகிழ்வுடன் செய்கின்றீர்களா அல்லது வலு கட்டாயமாக செய்கின்றீர்களா? அன்புடன் மாறுகின்றீர்களா? கடின உழைப்புடன் மாறுகின்றீர்களா? குழந்தைகள், நீங்கள் அனைவரும் தனது வாழ்வின் தொழிலாக வைத்திருப்பதே உலகை மாற்றுபவர். இதுவே பிராமணர்களாகிய உங்களது காரியம். இது உறுதி என்றால் கையை அசையுங்கள். கொடியை அசைக்கிறீர்கள், மிக நல்லது. அனைவரும் கைகளில் வைத்துள்ள கொடியை அசைக்கிறார்கள். இன்று கொடினால் மிக நல்லது. ஆனால் கொடி அசைத்தால் மட்டும் போதாது. கொடி அசைப்பது மிக சுலபம். மனதை அசையுங்கள், மனதை மாற்றுங்கள். தைரியம் உள்ளதா? தைரியமானவர்கள் தானே, மிகவும் தைரியமானவர்கள். நல்லது. பாப்தாதா மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை பார்க்கிறார். எது தெரியுமா? பாப்தாதா இந்த ஆண்டிற்காக சிறப்பான பரிசை தருகிறார். இந்த ஆண்டு ஏதேனும் ஒரு செயலில், உலக சேவையில் சிறிதளவு தைரியம் வைத்தாலும் அளவிற்கு அதிகமான உதவி கிடைக்கும். பாபா பார்த்த மகிழ்வான செய்தி. இந்த முறை சிவ ஜெயந்திக்கான சேவை நாலாபுறமும் மிக மிக நல்ல முறையில் தைரியம் மற்றும் ஊக்கம் உற்சாகத்துடன் முன்னேற்றத்துடன் கொண்டாடி வருகிறீர்கள். ஆம், நன்கு கைத்தட்டுங்கள். எப்பொழுதும் இவ்வாறு கைத்தட்டுவீர்களா அல்லது சிவராத்திரியில் மட்டுமா? எப்பொழுதும் கைத்தட்டி கொண்டே இருங்கள், நல்லது. நாலாபுறமும் இருந்து மதுவனத்திற்கு செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. பாப் தாதாவோ வதனத்திலேயே பார்த்து விடுகிறார். ஊக்கம் நன்றாக உள்ளது, நன்கு திட்டம் வகுத்துள்ளீர்கள். எவ்வாறே சேவையில் ஊக்கம் உற்சாகமானது உலகின் ஆத்மாக்களுக்கும் ஊக்கம் உற்சாகத்தை கொடுக்கும். தாதியின் முன்னிலையில் அதிசயம் செய்தது நல்ல முடிவு. எனவே பாப்தாதா இப்பொழுது ஒவ்வொரு கிளை நிலையத்தின் பெயரை சொல்லவில்லை. ஆனால் நாலாபுறமும் சேவையின் முடிவை பார்த்து பாப்தாதா ஒவ்வொரு சேவாதாரி குழந்தைகளின் பெயர் குறித்து பல மடங்கு வாழ்த்துக்களை வழங்குகிறார். பார்த்து கொண்டும் இருக்கிறார். குழந்தைகள் அவரவர் இடத்தில் இருந்தபடியே பார்த்து மகிழ்கின்றனர். அயல் நாட்டிலும் மகிழ்கின்றனர். ஏனென்றால் நீங்கள்தான் உலக ஆத்மாக்களுக்கான தேவி தேவதைகள். பாப்தாதா குழந்தைகளின் சபையை பார்க்கும் பொழுது மூன்று ரூபங்களில் பார்க்கிறார். ஒன்று, நிகழ்காலத்தில் சுயராஜ்ய அதிகாரி, இப்போதும் ராஜாவே. லௌகீகத்திலும் கூட தந்தை குழந்தைகளை ராஜா ராஜா என்றே சொல்வார். ஏழையாக இருந்தாலும் தந்தைக்கு தன் குழந்தை ராஜாவே. ஆனால் இப்போது சங்கம யுகத்தில் தந்தை தனது ஒவ்வொரு குழந்தையையும் சுயராஜ்ய அதிகாரி ராஜா குழந்தையாக பார்க்கிறார். ராஜா அவரே சுயராஜ்ய அதிகாரி, நிகழ்காலத்தில் சுயராஜ்ய அதிகாரி. இரண்டாவது நாளை விஸ்வராஜ்ய அதிகாரி. மூன்றாவது துவாபர யுகத்திலிருந்து கலியுக கடைசி வரையிலும் பூஜைக்கு உரியவர்கள், பூஜைக்கு அதிகாரிகள். இந்த மூன்று வடிவங்களில் ஒவ்வொரு குழந்தையையும் பாபா பார்க்கிறார். சாதாரணமாக பார்க்கவில்லை. நீங்கள் எப்படி இருந்தாலும் பாப் தாதா ஒவ்வொரு குழந்தையையும் சுயராஜ்ய அதிகாரி ராஜா குழந்தையாகவே பார்க்கிறார். ராஜயோகிகள் தானே. இதில் யாரேனும் பிரஜா யோகிகள் இருக்கிறீர்களா? பிரஜா யோகியா? இல்லை, அனைவரும் ராஜயோகிகள். ராஜயோகி என்றாலே ராஜா. அத்தகைய சுயராஜ்ய அதிகாரி குழந்தைகளின் பிறந்த நாளை கொண்டாட இறைவன் அவரே வந்துள்ளார். பாருங்கள், நீங்கள் இரட்டை அயல் நாட்டவரும் பிறந்த நாளை கொண்டாட வந்துள்ளீர்கள். இரட்டை அயல் நாட்டவர் கை உயர்த்துங்கள். அனைத்திலும் மிக தூரம் எது? அமெரிக்காவா? அதைவிட தொலை தூரம் எது? பாப்தாதா எங்கிருந்து வந்துள்ளார்? பாப்தாதா பரம்தாமத்திலிருந்து வந்துள்ளார். தந்தைக்கு குழந்தைகள் மீது அன்பு உள்ளது அல்லவா? ஆக இந்த பிறந்த நாள் எவ்வளவு உயர்வானது! பகவானே வரவேண்டியுள்ளது. ஆம், பிறந்த நாள் பேனர் அனைத்து மொழிகளிலும் எழுதியதை காண்பிக்கின்றனர். நன்றாக செய்துள்ளீர்கள். பாப்தாதா அனைத்து தேசத்திலும் அனைத்து மொழிகளிலும் உள்ள குழந்தைகளுக்கு வாழ்த்துக்களை வழங்குகிறார். பாருங்கள், தந்தையும் சிவ ஜெயந்தியை கொண்டாடுகிறார். ஆனால் பாபா யார்? புள்ளி, ஒரு புள்ளி. புள்ளிக்கு பிறந்த நாள் அவதார தினம் கொண்டாடுகிறார்கள். அனைத்திலும் உயர்ந்த வைரம் போன்ற பிறந்த நாள் யாருடையது? பிந்துவினுடையது. புள்ளியின் பிறந்த நாள். புள்ளிக்கு எவ்வளவு புகழ்! எனவே பாப்தாதா எப்பொழுதும் கூறுகிறார், மூன்று புள்ளிகளை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றையும் நன்றாக தெரிந்து இருப்பீர்கள் அல்லவா? நீங்களும் பிந்து, பாபாவும் புள்ளி, புள்ளியின் குழந்தை புள்ளி. சிருஷ்டி எனும் நாடக மேடையில் செயல் புரிய வந்துள்ளீர்கள். இந்த உலக நாடக மேடை. ஆக நாடகத்தில் செய்த செயல், முடிந்த செயல், அதற்கு முற்றுப்புள்ளி வையுங்கள். ஆக முற்றுப்புள்ளி என்பது என்ன? பிந்து. எனவே மூன்று புள்ளியை என்றென்றும் நினைவில் வையுங்கள். விந்தைகள் அனைத்தையும் பாருங்கள். இன்றைய உலகில் அதிக மதிப்பு எதற்கு இருக்கிறது? பணத்திற்கு மதிப்பு உள்ளது அல்லவா? தாய் தந்தையும் ஒன்றுமில்லை, அனைத்தும் பணம்தான். அதிலும் பாருங்கள், ஒன்றுக்கு பக்கத்தில் ஒரு புள்ளி வைத்தால் என்னவாகும்? பத்து ஆகும் அல்லவா? இன்னொரு புள்ளி வைத்தால் நூறு ஆகும். மூன்றாவது வையுங்கள், ஆயிரம் ஆகிவிடும். ஆக இது புள்ளியின் விந்தை அல்லவா? பணத்திலும் பூஜ்ஜியத்தின் அதிசயம், மேலும் சிரேஷ்ட ஆத்மா ஆவதிலும் புள்ளியின் அதிசயம். செய்பவரும் செய்விப்பவரும் புள்ளியே. ஆக எல்லா பக்கமும் எதற்கு புகழ் உள்ளது? பிந்துவிற்கு தானே. புள்ளியை மட்டும் நினையுங்கள், விஸ்தாரத்தில் செல்ல வேண்டாம். பிந்துவை நினைக்க முடியுமா? பிந்துவாகுங்கள், பிந்துவை நினையுங்கள், புள்ளி வையுங்கள், அவ்வளவுதான். இதுதான் முயற்சி. கடினமா சுலபமா? சுலபம் என்று நினைப்பவர்கள் கைகளை உயர்த்துங்கள். சுலபம் என்றால் புள்ளி வைக்க வேண்டும். ஏதேனும் இன்னல் வரும்பொழுது புள்ளி வைப்பீர்களா? கேள்வி எழுப்புவீர்களா? கேள்வி குறி அல்ல, புள்ளி வையுங்கள். கேள்விக்குறி எவ்வளவு வளைந்துள்ளது பாருங்கள், எழுதுங்கள். எத்தனை வளைவு? புள்ளி வைப்பது சுலபமா? புள்ளி வைக்க தெரியுமா? தெரியுமா? அனைவரும் புத்திசாலிகள். பாப்தாதா விசேஷ சேவைகளின் ஊக்கம் உற்சாகத்திற்கு வாழ்த்துக்களை தருகிறார். மிக நன்றாக செய்கிறீர்கள், செய்து கொண்டே இருப்பீர்கள். ஆனால் இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளும் நான் உலக சேவகன், இதை நினைவில் வையுங்கள். உங்களுக்கு நினைவு உள்ளதா? பிரம்மா பாபா என்னவென்று கையொப்பமிடுவார்? உலக சேவகன். ஆக உலக சேவகன் சிவராத்திரி சேவையுடன் உலக சேவை முடிந்து விடுவது இல்லை. நான் உலக சேவையாளன் எனும் லட்சியத்தை வையுங்கள்.
ஆக ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு சுவாசமும் சேவை செய்ய வேண்டும். யார் வந்தாலும் யார் தொடர்பில் வந்தாலும் வள்ளலாக ஆகி அவர்களுக்கு ஏதேனும் ஒன்றை வழங்க வேண்டும். ஒருவரும் வெறும் கையோடு செல்லக்கூடாது. இடைவிடாது களஞ்சியம் திறந்தே இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒவ்வொருவருக்கும் சுப பாவனை அவசியம் வைக்க வேண்டும். சம்பந்தத்தில் வரும்பொழுது சுப பாவனை எனும் ஒத்துழைப்பை வழங்குங்கள். இப்பொழுது ஆத்மாக்கள் அனைவருக்கும் உங்களது ஒத்துழைப்பு மிக மிக அவசியமானது. ஆகவே ஒத்துழைப்பு தாருங்கள். பிறரையும் ஒத்துழைப்பு தருபவராக மாற்றுங்கள். மனதாலோ சொல்லாலோ உறவிலோ ஏதேனும் ஒரு வகையில் ஒத்துழைப்பை கொடுங்கள். இந்த சிவராத்திரி நன்னாளில் விசேஷ ஸ்லோகனை நினைவில் வையுங்கள். ஒத்துழைப்பு கொடுங்கள், ஒத்துழைப்பவராக மாற்றுங்கள். குறைந்தபட்சம் தன் தொடர்பில் வருபவர்களுக்காகவாவது சகயோகம் செய்யுங்கள், சகயோகியாக மாற்றுங்கள். யாரேனும் தொடர்பில் வருவார்கள் தானே, அவர்களுக்கு வேறு எந்த உபசரிப்பும் செய்யவில்லை என்றாலும் மனதை மகிழ்விக்கும் வண்ணம் வார்த்தைகளை பேசுங்கள். சமையல் அறையில் செய்யும் இனிப்பு அல்ல, மன மகிழ்ச்சியை கொடுங்கள். தானும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ வையுங்கள். தருவீர்களா? இதில் எந்த கடினமும் இல்லையே, உழைப்பு எதுவும் இல்லையே, நேரம் அதிகம் பிடிக்காது. சுப பாவனையுடன் மனதை மகிழ வையுங்கள். செய்வீர்களா? தானும் மகிழ்ச்சி, பிறரும் மகிழ்ச்சி, வேறு என்ன வேண்டும்? மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியை தருவோம். ஒரு பொழுதும் உங்கள் அனைவர் முகமும் அதி கம்பீரமாக இருக்கக்கூடாது. அதிக கம்பீரமும் நல்லது அல்ல. புன்னகை வேண்டும், கம்பீரம் தேவைதான். அளவுக்கு அதிகமான கம்பீரமும் எங்கோ காணாமல் போனதாக தென்படச் செய்யும். பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள், ஆனால் இல்லாமல் இருப்பார்கள். பேசுவார்கள், ஆனால் இல்லாதவராக அந்த முகம் பார்க்கவே அழகாக இருக்காது. முகம் எப்பொழுதும் புன்சிரிப்புடன் திகழ வேண்டும். சீரியஸாக இருக்கக்கூடாது. என்ன செய்வது, எப்படி செய்வது? அதிக உழைப்பு, அதிக வேலை சீரியஸாக ஆக்கிவிடுகிறது. ஆனால் எவ்வளவு அதிக வேலையோ அவ்வளவு அதிக புன்னகை. புன்னகைக்கு தெரியுமா? உங்களுடைய ஜடமூர்த்திகளை பாருங்கள், அவர்கள் சீரியஸாக இருக்கிறார்களா? அப்படி சீரியஸாக காண்பித்தால் ஓவியர் சரியில்லை. அவ்வாறே நீங்களும் சீரியஸாக இருந்தால் இவர்களுக்கு வாழும் கலை தெரியவில்லை என்பார்கள். எனவே என்ன செய்வீர்கள்?
ஆசிரியர்கள் என்ன செய்வீர்கள்? நல்லது. அதிக ஆசிரியர்கள். ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்கள், சேவைக்கான வாழ்த்துக்கள். ஒரு நொடியில் தனது பூர்வஜ் மற்றும் பூஜைக்குரிய சொரூபத்தை நினைவில் கொண்டு வர முடியுமா? அதே தேவி தேவதைகளின் நினைவில் தன்னை பார்க்க முடியுமா? தேவி தேவதைகள் எதுவாயினும் நான் பூர்வஜ் ஆத்மா. சங்கம யுகத்தில் நான் பூர்வஜ், துவாபர யுகத்திலிருந்து பூஜைக்குரியவன், சத்யுகம் திரேதா யுகத்தில் ராஜ்ய அதிகாரி. அனைவரும் ஒரு நொடியில் மற்ற எண்ணங்களை நிறுத்தி தன்னை மூதாதையர் பூஜ்ய சொரூபத்தில் நிலை பெறச் செய்யுங்கள். நல்லது.
நாலாபுறமும் உள்ள அலௌகீக தெய்வீக அவதாரம் செய்துள்ள குழந்தைகளுக்கு தந்தை மற்றும் குழந்தைகளின் பிறந்த நாளுக்கான ஆசீர்வாதங்கள் மற்றும் அன்பு நினைவுகள். திலாராம் பாபாவின் உள்ளத்தில் வலது கரமான சேவாதாரி குழந்தைகள் எப்பொழுதும் இருக்கின்றனர். அத்தகைய உள்ளமெனும் ஆசனத்தில் உறைந்துள்ள இதய சிம்மாசனத்திற்கு அதிகாரியான சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் புள்ளியின் மகிமையை புரிந்து கொண்டு உயர்ந்த விந்து சொரூபத்தில் உள்ள குழந்தைகளுக்கு எப்பொழுதும் தனது சுயமரியாதையில் நிலைத்திருந்து அனைவருக்கும் ஆன்மீக மரியாதையை தரும் மரியாதைக்குரிய ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் வள்ளலாகி ஒவ்வொருவருக்கும் தனது நிரந்தர களஞ்சியத்தால் ஏதேனும் ஒன்றை வழங்கும் மாஸ்டர் வள்ளல் குழந்தைகளுக்கு பாப் தாதாவின் மிக மிக அதிகமான பன்மடங்கு கோஹினோர் வைரத்தினும் மேலான இறை தந்தையின் கண்மணிகளான குழந்தைகளுக்கு அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். வரதானம்: ஒவ்வொரு சக்திகளையும் கட்டளைப்படி நடத்தும் மாஸ்டர் படைப்பாளர் ஆகுக. விளக்கம்: செயலை ஆரம்பிக்கும் முன்பே செயலுக்கு ஏற்ப சக்திகளை வரவேற்பு செய்யுங்கள். எஜமானனாகி கட்டளையிடுங்கள். ஏனென்றால் அனைத்து சக்திகளும் நமது கரங்களாகும். உமது கரங்கள் உங்களது கட்டளையின்றி எதுவும் செய்ய இயலாது. பொறுமை சக்திக்கு கட்டளையிடுங்கள். செயலை வெற்றிகரமாக முடியுங்கள். வெற்றி உங்களுடையது. மாறாக கட்டளையிடுவதற்கு பதிலாக முடியுமா முடியாதா என பயந்தால் கட்டளையிட இயலாது. எனவே மாஸ்டர் படைப்பவராகி ஒவ்வொரு சக்தியையும் கட்டளைப்படி செயல்படுத்தி பயமற்றவர் ஆகுக. ஸ்லோகன்: அடைக்கலம் வழங்கும் பாபாவை வெளிப்படுத்தி அனைவருக்கும் பாதுகாப்பு வழங்குங்கள். அவ்யக்த குறிப்பு: ஏகாந்த பிரியனாகி ஒற்றுமை மற்றும்
ஒருமுகப்பட்ட நிலையில் இருங்கள். கண்டுபிடிப்பாளர் ஒன்றை கண்டுபிடிக்க தனியாக இருந்து செயல்படுகிறார். இங்கு தனிமை என்பது ஒருவரின் நினைவில் மூழ்குவது. வெளி உலக ஈர்ப்பிலிருந்து தனித்து இருக்க வேண்டும். ஒரு தனியறையில் மட்டும் தனிமையாக அமர்வது இல்லை. மனமும் தனியாக இருக்க வேண்டும். மனதின் ஒருமுகத்தன்மை என்பது ஒருவர் நினைவில் நிலைப்பது, ஒருமுகமாதல். இதுவே ஏகாந்தம். ஓம் சாந்தி.